எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் தை மாதம். தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பம். தை பொங்கல், தை பூசம், தை அமாவாசை நிறைய சுப முகூர்த்த நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை பிறந்தால் எல்லோருக்குமே நல்வழி பிறக்கும். இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த 2023ஆம் வருடம் கார்த்திகை பிறை நன்றாக தெரிந்தது. தற்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கருவோட்டம் சாதகமாக இல்லை. 2024ஆம் வருடம் மலை சார்ந்த பகுதிகளில் மழை அளவு குறையும். கிணறு, போரு, ஏரி, குளம், குட்டைகளில் நீர்மட்டம் குறையும். பெரும்பாலும் வறட்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் வரும். குடிநீர் தட்டுப்பாடும் ஒரு சில பகுதிகளில் ஏற்படும். அதற்கு எல்லோருமே முன்னேற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டும். தை மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது சுக்கிர பகவான் விருச்சிகம், தனுசு, மகரம் மூன்று வீடுகளில் பெயர்ச்சியாக போகிறார். செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். தை மாதம் 29 நாட்களும் மகர ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசியிலும் மகர ராசியிலும் புதன் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. சந்திர பகவான் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கும்பராசியிலிருந்து இந்த தை மாதம் தொடங்குகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு தை மாதம் 2, 3ஆம் தேதி சந்திராஷ்டம தினம். புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். ஏன்னா சந்திராஷ்டம நாளில் அதிக கஷ்டங்களை ஏற்படுத்தும், மனவேதனையை கொடுக்கும். தை மாதம் 2, 3ஆம் தேதி கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. 9ஆம் இடமான பாக்கியத்திலே குருபகவான் அமர்ந்து 5ஆம் பார்வையால் சிம்ம ராசியை பார்வை செய்து கொண்டிருக்கிறார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பலன் உண்டு. தை மாதம் 4ஆம் தேதி முதல் செவ்வாயுடன் சுக்கிர பகவான் கூட்டணி சேரப்போகிறார். குரு பகவான் பார்வையில் செவ்வாய், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது வேலை விஷயமா தொழில் விஷயமா அபரிவிதமான அனுகூல பலன் சிம்மராசி அன்பர்கள் இந்த மாதம் பெறப்போகிறீர்கள். ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேரும் பொழுது இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட காதல் மலரும், காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. படித்து கொண்டிருப்பவர்கள், போட்டித் தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். ஐந்தாம் வீட்டிலே புதன் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குருபகவான் பார்வையில் சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம், வரன் செட் ஆகும். திருமணம் செய்து ஓரிரு வருடமாக குழந்தை பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் முயற்சி செய்யலாம், உடனே வேலை கிடைக்கும். தொழிற்ஸ்தானத்திற்கும் முயற்சி ஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் குருபகவான் பார்வையில் இருக்கும் பொழுது ஐந்தாம் இடம் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கலாம். புதிய மனை புதிய நிலபல சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் சிம்ம ராசி என்பவர்களுக்கு தை மாதம் ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் புதன் சுக்கிரன் மூன்று கிரகங்களை குரு பகவான் பாரி செய்கிறார். மிக அற்புதமான பலன் நடக்கப் போகிறது. தை மாதம் தனுசு மகர ராசியில் புதன் சஞ்சாரம் செய்யும் பொழுது போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புண்டு. பரிசு வாங்கக்கூடிய வாய்ப்பு சிம்மராசி என்பவர்களுக்கு புதனால் ஏற்படுகிறது. ஆறாம் வீட்டிலே சூரிய பகவான் கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டில் சூரிய பகவான் வருவது பொருள் வரவு, பெரும்பணம் சம்பாதிக்கலாம். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். பகை ஒடுங்கும். நோய் நொடி மருத்துவ செலவுகள் குறையும். சிம்மராசி என்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆறாம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதிர்ஷ்டங்கள் பல. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் ராகு பகவான் பார்வையில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டு. வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு சொத்துக்கள் சார்ந்து ஏதோ பிரச்சனைகள் வில்லங்கங்கள் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த தை மாதம் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. எல்லா வருட காலமுமே சிம்மராசி என்பவர்களுக்கு தை மாதம் என்றால் ஒரு அற்புதமான பலன் நடக்கும். அதிகார ஆளுமை திறனுடன் சிம்மராசி என்பவர்கள் செயல்படுவார்கள். நினைச்சது நடக்கும்.
எட்டாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்தில் 2, 8ஆம் வீடுகளில் ராகு கேது அமரும் பொழுது சிம்ம ராசி அன்பர்கள் திடீர்னு அதிர்ஷ்டம் வரலாம், அல்லது திடீர்னு இருக்கின்ற பணம் விரயமாகலாம். அதனால் அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாதீர்கள். கெட்ட நண்பர்கள் சவகாசங்களை கழட்டி விடுவது நல்லது. நல்ல நண்பர்களை ஏற்படுத்தி கொள்வது சிம்மராசி அன்பர்களுக்கு சிறப்பு. இரண்டாம் வீட்டிலே கேதுபகவான் அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் வீட்டின் அதிபதி ஐந்தாம் வீட்டிலே குருபகவான் பார்வை பெறுகிறார். இந்த தை மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு பெயர், மதிப்பு, மரியாதை உயரும். அதிர்ஷ்டங்கள் பல அனுபவிக்கலாம். இரண்டாம் வீட்டிலே கேது பகவான் சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்னொரு 1.5 மாத காலம் சிம்மராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். அதன் பிறகு சந்திர பகவானுடைய அஸ்த நட்சத்திரத்தில் அடியெடுத்து வைக்கும் பொழுது சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் குடும்பத்தில் குழப்பங்களை காட்டும். நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து சிம்மராசியை பாரி செய்து கொண்டிருக்கிறார். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். காதல் மலரும், கல்யாணம் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் கொஞ்சம் வேகமாக சீக்கிரமாக முடிஞ்ச வரை வரன் பார்த்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். 2024 வருடம் மே மாதம் வரை குரு பலன் இருக்கிறது. நீங்கள் முயற்சி செய்யணும். கொஞ்சம் கூடுதலாக வேகமாக முயற்சி செஞ்சீங்கன்னா திருமணம் நடக்கும். ஒன்பதாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். சகல சம்பத்து உண்டு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு 12 வருடங்களுக்கு பிறகு ஒன்பதாம் வீட்டிலே குரு அமர்ந்து சிம்ம ராசியை பாரி செய்து கொண்டிருக்கும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பல, பெயர், மதிப்பு, மரியாதை உயரும். உங்களுடைய புத்திரர்களுடைய வளர்ச்சி நன்றாக இருக்கும். அவர்கள் படிப்பு, அவர்களுடைய வேலை, அவர்களுடைய திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கான ஒரு அமைப்பாக ஒன்பதாம் வீட்டிலே குரு அமர்ந்து சிம்மராசியை பாரி செய்யும் பொழுது இறைவன் கொடுக்கிறார். அது யாராலும் தடுக்க முடியாது. ஒரு நல்ல நேரம் தான் சிம்மராசி அன்பர்களுக்கு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். தை பிறந்தால் சிம்மராசிக்கு நல்வழி பிறக்கிறது. தை மாத கோச்சார கிரகங்கள் சிம்மராசிக்கு அற்புதமான யோகங்களை கொடுக்கவே காத்து கொண்டிருக்கிறது. நல்ல முன்னேற்றம், எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. முயற்சி செய்யுங்க, நல்ல முன்னேற்றம் அடையுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.